Hello friends, welcome to Info Pinky. இன்றைக்கி நம்மளோட சேனலில் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது, ஆண்களுக்குமே கூட. இப்போ இதில் நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்ருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைமுடிக்கு எண்ணெய் வைக்கிறது கட்டாயமாக இல்லையா? எண்ணெய் வச்சாதான் நம்ம முடி நல்லா வளருமா? இல்லை நம்ம எண்ணெய் எப்படி வைக்கணும்? இது மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை பற்றின சுருக்கமான ஒரு தெளிவான பதில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, தலைக்கு எண்ணெய் வச்சே ஆகணுமா? ஆமாங்க, தலைக்கு எண்ணெய் வச்சே ஆகணும். எண்ணெய் வைக்கிறது அவ்வளோ முக்கியத்துவம். நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே எண்ணெய் வைக்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இப்போ நிறைய பேர் சொல்கிற மாதிரி தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டியதில்லை அப்படிலாம் கிடையாது. எண்ணெய் வைக்கணும். ஓகேங்க, தலைக்கு எண்ணெய் வைக்கணும்னு சொல்லிட்டீங்க. ஒன் டே ஃபுல்லாக வைக்கணுமா, இல்லை எவ்வளோ நேரம் வைக்கணும், இல்லை டெய்லி வைக்கணுமா? இது மாதிரி சந்தேகங்கள் இருக்குது. எண்ணெய் வைக்கணும். வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் எண்ணெய் வச்சிங்கன்னா போதுமானது. அதுவும் நீங்கள் எண்ணெய் ஒரு மணிக்கணக்காக நீங்கள் வைக்க வேண்டாம், ஒரு நாள் ஃபுல்லாக வைக்க வேண்டாம். எண்ணெய் தேய்ச்சி ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 45 மினிட்ஸ் இல்லை ஒரு 30 மினிட்ஸ் அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து. சில பேர்த்துக்கு சைனஸ் ப்ராப்ளம் இல்லை சளி பிடிக்கிறது அந்த பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ்லேயே கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான். நீங்கள் தலைமுடிக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சி, விளக்கெண்ணெய் அதை விட குளிர்ச்சியானது. ஸோ உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய்லாம் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. அதெல்லாம் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே குளிச்சிடுங்க. இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 30 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் தலையில் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோதான். அதே மாதிரி தலைக்கு நீங்கள் ரொம்ப சுட சுட தண்ணி ஊற்றாதீங்க, மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி ஊற்றுங்க. இல்லைன்னா நீங்கள் குளிர்ந்த தண்ணியிலேயே நீங்கள் வந்து தலை குளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் தேய்க்கணும். வாரத்தில் 3 நாள் தேய்ங்க. ஒரு 45 நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் தலைக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணி அப்படியே தலையில் ஊற விட்டுட்டு நீங்கள் மைல்டான ஷாம்பு போட்டு தலை குளிச்சிடுங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் இதே போல் நீங்கள் எண்ணெய் வச்சு தலை குளிக்கும்போது உங்கள் முடி சாஃப்டாகவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்னஸாகவும் கிடைக்கும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Info Pinky. பாய்.